நடைபெற்று முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் கேரளா மக்களவை தொகுதியான திருச்சூரில் பாஜக சார்பாக போட்டியிட்ட மலையாள நடிகரான சுரேஷ் கோபி மூன்று லட்சத்தி தொண்ணூத்தி மூணாயிரத்தி இருநூத்தி எழுபத்தி மூணு வாக்குகள் பெற்று வெற்றி பெற்றார். சுரேஷ் கோபி வெற்றி பெற்றதன் மூலம் முதல் முறையாக கேரளா அரசியலில் வரலாற்றில் கால் பதித்தது பாஜக. இதன் மூலம் அவர் நேற்று மத்திய இணை அமைச்சராக பதவியேற்றார். தற்போது நேற்று இரவு பதவியேற்ற நடிகர் சுரேஷ் கோபி தனக்கு அமைச்சராக தொடர்வதில் விருப்பமில்லை என மலையாள ஊடகத்திற்கு பேட்டி கொடுத்துள்ளார். அவர் படங்களில் நடிக்க ஏற்கனவே ஒப்பந்தம் செய்திருப்பதால் தற்போது அமைச்சர் பதவியில் தனக்கு விருப்பமில்லை என்று கட்சி தலைமையிடம் முன்கூட்டியே கூறியிருந்தேன். ஆனால் கட்சி தலைமை கூறியதால் மட்டுமே நேற்று பதவியேற்றுக் கொண்டேன் என்று தெரிவித்திருக்கிறார். மேலும் கோரிக்கையை ஏற்று அமைச்சர் பதவியிலிருந்து என்னை கட்சி தலைமை விடுவிக்கும் என்று நம்புவதாகவும் தான் எம்பியாக திருச்சூர் மக்களுக்கு தொடர்ந்து பணியாற்றுவேன் என்றும் மலையாள ஊடகத்திற்கு அவர் தெரிவித்துள்ளது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.